கொஞ்சம் நல்லா காட்டு விடணும். இதுக்கு நாங்கள் மாவு ஒன்றும் போட இல்லை தானே, தனியாக கடலை பருப்பு தானே.
ம் இணைச்ச உடனே வந்து இறால் வடை சுடலாம். கன நேரமும் பிடிக்காது, நிறைய பொருட்களும் வந்து தேவையில்லை. ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் சமையல்னு சொல்கிறத விட இதை விட சிற்றுண்டி என்று சொல்லிக் கொள்ளலாம்.
ம் அது வந்து ஒரு இலகுவான முறையில் சுட்டுக்கொள்ளலாம் நம்ம.
நாங்கள் இறால் வடை தான் இன்றைக்கு சுட போகிறோம். இதை வாரம் முறையில் சுட்டுக் கொள்ளலாம். மழை நேரத்துக்கு நல்ல சாப்பாடு.
அதை விட இன்றைக்கு வந்து காலமையிலேருந்து மழை பெய்து கொண்டே இருக்குது.
ஓ, இன்னும் தொடர்ச்சியான ஒரு மழை தான்.
பெரிய மழை இல்லை, ஒரு அளவான மழை.
ஓ, ஒரு அளவு மழை தூறிக்கொண்டே இருக்குது.
ம் அதுக்கு வந்து இன்றைக்கு சுட சுட வந்து இறால் வடை சுட போகிறோம்.
இறால் வடை தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு நாங்களும் அரை கிலோ பருப்பு வாங்கி, கடலை பருப்பு வாங்கி நல்லபடியாக ஊற விட்டுருக்கிறோம். இந்தியாவில் வந்து நாங்கள் கால் கிலோ இறால் எடுத்து வச்சிருக்கிறோம். அதுவும் பெரிய இறால் தான்.
ம்
அதோட நாங்கள் வெங்காயம் எல்லாம் நல்லபடியாக கழுவி வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட உள்ளியும், அதோட செத்தல் மிளகாய், கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு, இவை எல்லாத்தையும் வச்சு கொண்டு நல்ல சுவையான ஒரு இறால் வடை சுட போகிறோம் நாங்கள்.
முதல்ல வந்து இறாலை வந்து துப்புராக்கி எடுக்கணும் நம்ம.
ஓ, இறால் துப்புராக்கி எடுக்கணும்.
துப்புராக்கி எடுப்போம்.
ஓ, துப்புராக்கி எடுப்போம். நாங்கள் வடிவாக கழுவி துப்புராக்கி எடுப்போம். கூதெல்லாம் உடைச்சி எடுப்போம்.
பெரிய இறால் சுகம் என்னம்மா.
ஓ, பெரிய இறால் கழுவி துப்புராக சுகம்.
அப்படி எல்லாத்தையும் பட்டி துப்புராக்கும் நம்ம.
ஓ, இப்படியே கழுவி துப்புராக்கி எடுப்போம். நாங்கள் இப்போ இறால் துப்புராக்கி கழுவி எடுத்துட்டோம். இனி அதுக்கு நாங்கள் தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான கட்டத்தூளும் சேர்த்துக் கொள்வோம். அதோட வந்து தேவையான மஞ்சள் தூளையும் சேர்த்துக் கொள்வோம். இதை நாங்கள் நல்லபடியாக கையால் சேர்த்து விடுவோம். எல்லாம் ஊறட்டும். இப்படியே நாங்கள் இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி விடுவோம். நல்லபடியாக ஊறட்டும். எங்களுக்கு இப்போ இறால் வந்து பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். நாங்கள் கடலை பருப்பை கழுவி எடுத்து அடிச்செடுப்போம் கொண்டு போய்.
ம்
நாங்கள் நல்லபடியாக கடலை பருப்பை கழுவி எடுப்போம். ரெண்டு மூணு தண்ணியில் கழுவுவோம்.
ம் நல்ல வடிவாக ஊறி இருக்கு நம்ம.
நல்லா ஊறிட்டு கழுவா கழுவா அப்படி நூற்றி.
ம்
நாங்கள் இப்போ கழுவி எடுத்த கடலை பருப்பை நல்லபடியாக வடிச்செடுப்போம்.
வடிச்சு எடுத்து அப்படியே மிக்சி கப்புக்கே போடுவோம் நம்ம.
ஓ, அப்படியே போட்டு அடிப்போம்.
ரெண்டு தினம் அடிக்கணும் போல.
ம் அரை கிலோ தான் போட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு கிலோ கிட்ட வரும் போட நம்ம ஊர்னு ஒன்று.
ஊறி பொறுமை போயிருக்குது பெருசாக.
அப்படியே அடிக்க எடுப்போம் என்ன நாங்கள்.
ஓ அப்படி அடிச்சிடும். நாங்கள் இப்போ கடலை பருப்பு அடிச்சு எடுத்துட்டோம். இது நல்லா அடிக்கக்கூடாது, நல்லா பசந்தா அடிக்கக்கூடாது. இது கொஞ்சம் அறுபது நறுவராக இருக்கணும் பாருங்க, இப்படி இருக்கணும்.
இப்படி இருந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும்.
ஓ நல்ல சுவையாக இருக்கும். ஆக நல்ல பசந்தா அடித்தோம்னால் அது அப்படியே இதாக இருக்கும். சாப்பிடக்குள்ளே அது ஒரு சுவை குறைவாக இருக்கும். இதை நாங்கள் இப்போ குழச்சி எடுக்க போகிறோம்.
ம் வடை சுடுறதுக்கு வந்து குழப்பம் கொண்டு வலிக்கிட அதுக்கிடையில மழை ஒன்று வந்துட்டுது.
அதான் வடையை என்னென்னு சுட்டு எடுக்கிறான்ட்டு யோசனையில நிற்கிறோம். இப்போ
ம் எப்படியா சுட்டு எடுக்க தானே வேணும்.
எண்ணெய் சட்டி வழியில் வச்சிருக்கிறார் அதில் மழை தூரத்துக்கு
மழை வந்து இரவுக்கு நல்ல மழை பெய்ய போகுது.
மழை சுழற்சியாக நிற்குமா.
ம் இதில் பாருங்க, அப்படி இருள் வந்து கொண்டு இருக்கு.
இதோட வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், உள்ளி, செத்தல் மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கொள்வோம். அதோட வந்து நாங்கள் அளவான பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து கொள்வோம். அதோட வந்து நாங்கள் அளவான உப்பையும் சேர்த்து கொள்வோம். நாங்கள் இறாலுக்கையும் உப்பு போட்டு விடுவோம், இது கொஞ்சம் குறைச்சி தான் போடணும்.
ம்
அதோட வந்து நாங்கள் அளவான மிளகு தூளும் சேர்த்து கொள்வோம். நல்லபடியாக குழச்செடுப்போம்.
அப்போ இனி அடுப்பை மூட்டலாம் வேணாமா?
இது நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் சட்டியை வைப்போம் அடுப்பில். நல்லா சூடாக இருக்கும். மழை தான் என்ன செய்யுதோ தெரியல,
ம்
சுட பிடிக்க தான் சுட வேண்டி வர போகுது. எங்களுக்கு சட்டி நல்லா சூடாக இருக்குது. நாங்கள் தேவையான எண்ணெயை விட்டு கொள்வோம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சுட்டுது. நாங்கள் வடையை தட்டி போடுவோம்.
அதோட மழைக்கு வந்து பாருங்க, மேலே வந்து குடை கட்டியிருக்கு.
அதுதானே எண்ணெய் சட்டி பயமாக இருக்குது. மழை தூள் பட்டு இன்னும் பறக்கு.
ம் என்னம்மா வடை தட்டிட்டீங்க அவரோட கண்ணு.
மழை சட்டி அதுக்கு மேலே இறாலும் வைக்கிறேன்.
மழை வரும், அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கும். மழை தண்ணி எண்ணெய் சட்டிக்கு விழுந்துட்டு தெரியாது.
மூன்று வடை தான் போடலாம் போல நம்ம.
கொஞ்சம் பெரிய பெரிய வடை தானே, இறால் வைக்கிறபடியே கொஞ்சம் பெரிய பெரிய வடையாக தான் போடுவோம். கணக்கு கணக்காக போட்டு எடுப்போம். மழையில அடி போட்டு எடுக்கலாம்.
ம்
அதுவாக தட்டி விடுவோம், கருகி போவோம்.
நல்ல வடிவாக புரியுது நம்ம.
நல்லபடியாக புரியுதான். மழை இல்லாட்டியும் நல்லபடியாக பொரிச்சு எடுக்கலாம்.
ம் இறாலை பாருங்க, அப்படி எட்டி பார்த்து கொண்டிருக்கண்டு.
அது படம் நல்லா பொரிஞ்சிடுது, நாங்கள் படிச்செடுப்போம்.
என்னம்மா இறால் கலண்டுட்டு போலோடது.
கலர் பொரிஞ்ச கலர் இல்லை.
ஆ இதுக்கு வந்து கலர் இல்லை பாருங்க அப்படி இருக்கண்டு. இதுலேயும் அப்படியே இருக்கு நம்ம.
இதுலேயே அப்படியே ஓ கொஞ்சம் நல்லா தாட்டு விடணும்.
கொஞ்சம் அமர்த்தி தாட்டு விட்டோம்னா கலர் ஆகும்.
இதுக்கு நாங்கள் மாவு ஒன்றும் போட இல்லை தானே, தனியாக கடலை பருப்பு தானே, அது பசை குறைவு தானே.
ம்
அதில்
கொஞ்சத்துக்கு மழை விட்டு கொடுத்துருக்கணும்மா.
கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு தான் அதுக்கு சுட்டு எடுத்து போடணும்.
போட்டாங்க மேட்ச்ல மேட்ச் பண்ணி போட்டு.
ஆக சிரிச்சா போட்டாலும் அவியாது.
ம்
அதுவும் ஒரு பிரச்சனை.
என்னம்மா மழை துளி உங்களுக்கும் பொழுது போல கிடக்கண்ணே.
மழை முடிஞ்சே பயமாக இருக்குது. அந்த எண்ணெய் சட்டிக்குள்ள ம மழை துணி பட்ட உடனே எண்ணெய் தெரிஞ்சு எல்லாம் பறக்கும்.
அதை விட நான் கட்டின கட்டா விட்டு அம்மாட்டையே கொடுத்துட்டேன் கூடயே.
எவ்வளோ நேரத்தை நான் பிடிச்சோண்டு இருக்கிறேன்.
சுட்டு எடுத்துட்டோம்டா சரி நம்ம.
இந்த எடுக்க மட்டும் மழை இல்லாமல் இருந்தோம்னா காணும்.
ம்
மழை நேரங்களில் வீடியோ எடுக்கிற கொஞ்சம் கிடைச்சலா தான் இருக்கும்.
ம் அதை விட திடீரென்று வந்து நிற்கிதே மழை என்ன.
ஓ, அதோட வெளியில் அடுப்பு மூடி சமைக்க இயலாது.
மாரியெல்லாம் முடிஞ்சு அடுத்த வருஷம் பிறந்து மழை நிற்கிற மாதிரி இல்லை.
அதுதானே கோடை காலம் வந்தும் மழை பெய்தோண்டு தான் இருக்குது.
அதை விட எவ்வளோ மக்கள் வந்து நெல்லெல்லாம் வெட்டி ரோட்டில எல்லாம் போட்டு பெரிய ம் காய காய விடாமல் நிறைய கஷ்டப்படணும்.
அதை பார்க்க கூட கவலையாக இருக்குது. நனைஞ்சோண்டு நனையுது ரோட்டில் நெல்
நாங்களும் வெட்டி இன்னும்
காய போடையில அஞ்சு நாளாக போச்சு காய போடையில நாங்கள்
வீட்டுக்குள்ளேயே நெல் இருக்கணும்மா. வெயில் அரைக்கணும்.
வெயில் வச்சா தான் காய போடலாம். சில ரெண்டு வச்சு காலம் நிற்குது. கொஞ்சம் வடையை தட்டி விடணும், அப்போ தான் வடிவா அவியும்.
இறால் வந்து நல்லபடியாக பொறி விடணுமே நம்ம.
ஓ, நல்லா பொரியும்.
பொரிஞ்சா வந்து கலர் மாறிக்கொண்டு வரும்.
ஓ, ஒரு நாள் பொரிஞ்ச உடனே நாங்கள் சமைக்கக்குள்ள ஒரு நாள் அரைஞ்ச உடனே கலர் மாறிடும்.
ம்
இந்த வடையும் உங்களுக்கு நல்ல வடையாக பொரிஞ்சிட்டுது. நாங்கள் வடையாக வச்சு எடுப்போம். மழை துணி தான் விழுகுது.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்க இறால் வடை.
நல்லா பொரிஞ்சிட்டுது.
ம்
அமர்த்தி விடாமல் அந்த பொரிஞ்சோண்டு வரைக்கும் கிடையாது, விட்டு கொடுத்துரும்.
ம் சில பேர் அம்மா வந்து அந்த ஈக்கு குத்தி விடுவினோம் கலராமல் என்ன.
கலராமல் இருக்கட்டும் வந்து.
நாங்களும் கொண்டு ரை பண்ணி பார்ப்போம்.
ஓ, நாங்கள் ஒன்று குத்தி பார்ப்போம். இது கலண்டா குத்துவோம்.
இல்லை குத்தி பார்ப்போம், கலராட்டியும் பரவாயில்ல குத்தி பார்ப்போம். ஈக்கா பிடிச்ச உடனே சாப்பிடலாம் தானே.
சரி, அப்படி செய்து கொண்டு சாப்பிடுவோம். பார்ப்போம், நாங்கள் இதுக்கு ஈக்கி குத்தி பார்ப்போம் இருக்காது.
அது கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு விரைக்கானமாக குத்தணும்.
ஓ, நாங்கள் சாதம் தட்டி விடுவோம், மற்ற பக்கம் அவியும்.
எங்களை நல்லபடியாக வடை பொரிஞ்சிட்டு நாங்கள் இறக்கி எடுப்போம். ரெண்டையும் தட்டி எடுப்போம்னு பார்த்து எடுக்கலாம்.
ஒன்று ஒன்றா தான் நடக்கணும்.
வித்தியாசமாக இருக்குது, ஒரு வித்தியாசமான வடை.
ம் அப்போ நாங்கள் மிச்ச வடையும் அப்படியே சுட்டு எடுப்போம் வேணாம்மா.
ஓ
மழை வர கடையில் சுட்டு எடுக்கணும்.
அதான் முதல் பிரச்சனை.
இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான இறால் வடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம் வேணாம்மா.
சுட்டு எடுத்துட்டோமே நாங்கள் சாப்பிடுவோம்.
எப்படி இருக்காண்டு பாருங்க. நீ நாங்கள் சாப்பிடுவோம் வேணாம்மா.
ஓ இனி சாப்பிடுவோம். மழை வர போகுது இருக்கு, அதுக்குள்ளே சாப்பிடுவோம்.
ம் இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் வேணாம்மா.
சரி சாப்பிடுவோம்,
மழையண்டபடியாக எங்களுக்கு தேவையானதை மட்டும்தான் சுட்டுருக்குறோம். மழை வந்து எங்களுக்கு விடுதில்லை ஃபுல்லாக சுடுறதுக்கு. இப்போ நாங்கள் சுட்டு தான் சாப்பிட்டு காட்டு தானே வேணும். அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் வேணாம்மா.
நாங்கள் சாப்பிட்டு காட்டுவோம்.
அமர்த்தி விட்டபடியாக பாருங்க, வடையிலேருந்து இறால் வந்து கலரவே இல்லை.
அப்படியே இருக்குது.
ம் என்னம்மா ஒரு கடியோட இறால் போயிட்டு அப்படி உள்ளு.
உடல் வடை கடையிலே விட தேவையில்லை, நாங்களே சுட்டு சாப்பிடலாம்.
ம் அதை விட சுட சுட சாப்பிட நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நான் இப்படி இருக்க மாட்டேன் கூட எதிர்பார்க்க இல்லையம்மா.
நல்ல சுவையாக இருக்குது, நல்ல உரைப்புகள், உப்பு எல்லாம் கணக்காக இருக்குது.
ம் இதுக்கு வந்து டீயும் தேவையில்லை, பிளேன் டீயும் தேவையில்லை.
ஒரு காலத்துக்கு ஒன்றும் தேவையில்லை. ஒரு நம்ம நாங்கள் சும்மா சுட்டோம்னா அது ஒரு பிள்ளை ஒரு டீயோட சாப்பிட்டா தான் அது ஒரு நல்ல சுவையாக இருக்குது.
ம் அதை விட நாங்கள் வந்து அந்த தூறல் மழைகளுக்கெல்லாம் நனைஞ்சிட்டோம். மழைக்கு நனைஞ்ச அந்த குளிரோட வந்து சுட சுட சாப்பிட சுவை வந்து என்னென்னு சொல்கிறோன்னு தெரியாமல் இருக்கு.
இன்னும் ஒரு சுவையாக இருக்குது.
என்ன சொல்லுங்க ஆபம், நீங்கள் சுட சுட நான் ஒரு வடையும் சாப்பிட இல்லையம்மா.
நல்ல உரைப்பு, நல்ல உரைப்பு நல்ல கணக்காக இருக்குது.
அதால் வந்து இவ்வளோ வடையும் மிஞ்சி இருக்குது. ஒன்று சாப்பிட்டு இருந்தேன்டா எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வடை தான் மிஞ்சி இருக்கும் போல. இப்போ தான் யோசிக்கிறேன் நான். பாருங்க, ஈக்கில் ஊற்றுனது எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி வந்து கடிக்கல, கடிச்சா வடை வந்து கீழே விழுந்துடும். ஈக்கிள் வெயிட்டுக்கு ம் அது ஒரு கரையாக இருக்கட்டும்.
அப்படி ஈகை கவனம்.
அடுத்த வடையை எடுத்து சாப்பிடுவோம்.
இணைச்ச உடனே வந்து இறால் வடை சுடலாம். கன நேரமும் பிடிக்காது, நிறைய பொருட்களும் வந்து தேவையில்லை.
இதான் வேண்டி கொண்டு வந்து வச்சிருந்தா சரி,
ம் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நல்ல ஒரு சுவையாக இருக்குது. இறாலெல்லாம் நல்லபடியாக பொரிஞ்சிருக்கு நம்ம.
நல்லா பிரிஞ்சிருது.
ம் இப்படி இறால் வடை சுட்டா கடைசி ஒரு ஏழு எட்டு வடை சாப்பிடலாம் போல கிடக்கு நிலைமையை பார்க்க. சாப்பிடுங்க மருந்து.
என்ன காணும்
மழை காலங்களுக்கு வந்தால் இப்படியான சிற்றுண்டி வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்குது. ஆமாம்.
மிளகா திருப்பி நல்லா சரி சாப்பிடணும்.
ம் சுட சுட சாப்பிடணும். இப்படியே இருந்து சாப்பிடணும்னா சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். அதை விட அடுத்த மழை வந்துடும். நீங்களும் நேரம் கிடைக்கிற நேரம் இப்படியான ஒரு இறால் வடை ஒன்று செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நாங்கள் இந்த காணொலியோட முடிச்சுக்கொள்வோம். வேணாமா?
இதோட முடிச்சு கொண்டு வந்தாங்க.
மீண்டும் ஒரு அடுத்த நாளை சந்திப்போம். பாய் பாய்.
ம்.